இப்பதான் கேக்குது குரு, இவ்வளவு நேரம் கேட்கல.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வகுப்பு நடந்த புதுசா வர்றவங்க சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? புதுசா வர்றவங்களுக்கு அந்த இவருக்கு அந்த ராஜீவ் காந்தி. ம்.
ராஜீவ்காந்திங்களா? ஓகேங்க.
ஆமா, ரெண்டு கிலோ கரைஞ்சிருக்கு. இப்பதான் அந்த சுவாசமெல்லாம் வர ஆரம்பிச்சு. ரெண்டு கிலோ கழிவு வெளியே போயிருக்கு.
ஆஹா.
அந்த சுவாசம் இப்ப வாயில இப்ப இந்த மூக்கெல்லாம் இப்ப மூக்கு இப்ப சுவாசிக்கிற தன்மை வந்திருக்கு.
ஆஹா.
ஆமா, ஆஹ் ர- ஒரு பர்சன்ட் முன்னேற்றம்.
குருவே இரு, நான் கட் பண்ணி போடுறேன். அதெல்லாம் ராங் ஆகுது எனக்கு. ஃபிகர் உங்க ஃபிகர் தெரியல. ஒரே நிமிஷம் கட் பண்ணி போட்டுறோம்.
என்னுடைய ஃபிகர் தெரியலையா?
ஆமாங்க.
ஆ, கூப்பிடு கூப்பிடு. யாருக்கு அந்த அந்த த- அவருக்கு ஆ-
ராஜீவ் காந்திக்கு. ராஜீவ் காந்திக்கு.
அது ஒரு ரெண்டாவது நாளே தொடங்கியாச்சு. ரெண்டு கிலோ கரை ரெண்டு கிலோ கக்கூஸ் வெளியே போயிடு. ரெண்டு கிலோ கக்கூஸ் வெளியே போயிருக்கு.
வெளியே போயிடுச்சு, வெயிட் கம்மியான மாதிரி தெரியும் அவருக்கு.
ஆமா, இப்ப சுவாசம் வந்து சுவாசத்துல மூக்குல இப்பதான் மூ மூக்கு மூளை இதுல வேலை செய்ய மூக்குல இப்பதான் சுவாசம் வருது. மூக்குல இப்பதான் நாத்தமே இப்பதான் வருது. இப்பதான் சுவாசம்னா என்னன்னே தெரியுது.
ஆஹா.
சுவாசம்னா என்னன்னு இப்பதான் தெரியுது.
தெரியுது. அவ்வளவு பிளாக் ஆயிட்டு
எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு. நாத்தமே தெரியல. இப்ப வந்து வாய் நாத்தம் அடிக்குது, கக்கூஸ் நாத்தம் அடிக்குதுன்னு தெரியுதுங்கிற மூக்குல நாறுதாம் உள்ள இருந்து வர அவ்வளவு நாத்தம் உள்ள இருந்திருக்கு. அவ்வளவு நாத்தம்
இல்ல
அதுவே தெரியாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுவே தெரியாம
இருந்து இருக்கிறார்.
உலகமே அப்படித்தான். உலகமே அப்படித்தான் இருக்கணும். உலகம் அப்படித்தான் இருக்க வேண்டும். இதை இயற்கை சட்டம். அதான் அந்த அந்த மு- அ- அது என்ன சொல்றேன்னா பாடத்தை படிக்கிறேன். அந்த இந்த பாடத்தை மட்டும். எங்க நான் பே நான் பேசுறது கேக்குதா இல்ல கவனிக்கிறீங்களா?
கேக்குது கேக்குது குரு, கேக்குது குரு.
அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ, அதாவது என்ன சொல்றாருன்னா ஒரு ஆணோ, இது வந்து பரிணாம அறிவியல் சாத்தியம். பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஆஹ் சித்தர்கள் வந்து அந்த ஆஹ் பரிணாம அறிவியல் சிந்திக்கும் பொழுது அதை சிந்திக்கிறாங்க. நம்ம வந்து பிறவியிலே ஏற்பட்ட பல பழக்க வழக்கங்கள், நமக்கு ஏற்பட்ட சுரப்பிகள், பசிங்கிறது வந்து பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேல கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அல்லது இல்லாமல் செய்ய வேண்டும். பசிங்கிறது மரணத்தை உறுதி செய்கின்றன.
இல்ல.
அதாவது இயற்கையுடைய சட்டம். அதுதான் இயற்கை வந்து யார் பசிக்கு வேலை கொடுக்குறானோ அவன் சாக வேண்டும். அதான் இயற்கையின் சட்டம். யாரு பசிக்கு வேலை கொடுக்கல அவன் சாகக்கூடாது.
சரி குருவா, ஒரு டவுட். இப்ப நீங்க சொன்னீங்களே மூக்கு அந்த வாசனையே கண்டுபிடிக்க முடியலன்றவங்களுக்கு காரணம் அந்த மலத்தன்மை தான் ஜாஸ்தியா இருக்குன்றது அர்த்தமா?
ஆமா ஆமா ஆமா. அந்த சுவாசம் மூக்குல சுவாசம் வரலைனாவே உள்ள பூரா பீ நம்பிருச்சு.
ஆ.
ப- பீ பூரா நம்பிடுன்னு அர்த்தம். பீ பூரா உடம்புல ஏறிடுன்னு அர்த்தம்.
மூக்கு அந்த வாசனை கண்டுபிடிக்க முடியலன்னா அவங்களுக்கு தீ ஏறி போச்சுன்றது அர்த்தம்.
ஆமா, அவன் தின்ன பீய அவனுக்கு எமனா மாறிடு. அவன் தின்ன பீய வந்து எமனா மாறி அவனை சாகடிக்க. அவன் பீய அவனுக்கு தெரிய மாட்டேங்க.
ம்.
அடுத்தவன் பீயும் தெரியாது, தம்பியும் தெரியாது. அடுத்தவன் பீயும் நாத்தம் அடிக்க தம்பியும் தெரியாது.
ஆமா.
ஆமா. தெரியல தெரியலன்னு தான் சொல்றாங்க. சில பேர் மூக்குல வாசனையே எனக்கு தெரியாது. நீங்க சொன்னீங்கன்னா அத வச்சு தான் நான் கண்டுபிடிக்கிறேன்றாங்க.
இப்ப இப்ப என்ன பண்ணணும்னா, அவங்களாம் வந்து அப்படி இருந்துட்டே இருந்தாங்கன்னா உள்ள நோய் வருதுன்னு தெரியாது, சாப்பிடுறதுன்னு தெரியாது, அவ்வளவுதான். எல்லா நோயும் வந்து சீரழிஞ்சு சாவாங்க அவங்க. உள்ள பூரா கோலதான் இருக்கும், உள்ள பூரா கோலதான் இருக்கும். உள்ள அது பூரா உடம்பு பூரா கோழை, ஒரு சளிதான், நகுடி நகுடி சளிதான், நகுடி சளிதான், கபதான், வாயில நாறு கக்கூஸ் நாத்தடிக்கும். சாதாரண சோறு தினம் நாத்தம் அடிக்கும். அந்த மாதிரி மூக்கு வாசம் இல்லாதவன் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், முழுமையா கக்கூசா மாறி இருக்கும். கக்கூஸ் வண்டி, அவன் பேரு கக்கூஸ் வண்டின்னு பேரு. என்னது? கக்கூஸ் வண்டி.
கக்கிஸ்.
அந்த காலத்துல கக்கூஸ் வண்டி தள்ளிட்டு போவாங்களே, டர்ன்னு தள்ளிட்டு போவாங்க, அதே கக்கூஸ் வண்டி தான் அவன்.
ஆமாங்க. ரெண்டாயிரத்து அஞ்சு வரைக்கும் தள்ளினது தாங்க. அதுக்கு பின்னாடி தான் இப்ப எல்லாம் பைலர் பண்ணி இருக்கிறாங்க.
ஆஹ் எங்க ஊர்ல வந்து அந்த கா எங்க ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே, எங்க ஊர்ல வந்து எழுபது எழுபத்தி ரெண்டுலயே ஒழிச்சுட்டாங்க. எம்ப எழுபத்தி ரெண்டுங்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எங்க ஊர்ல ஒழிச்சுட்டாங்க.
சரி குரு.
எங்க எங்க ஊர் நகராட்சி, எங்க நகராட்சி தமிழ்நாட்டுல எங்க ஊர் நகராட்சி தான் முதல்ல. அந்த மனித மலத்தை மனிதன் நல்லக்கூடாதுங்கிறதுக்காக இங்க அந்த தலைவர் வந்தார், நகராட்சி தலைவர், அவர் தான் ஒழிச்சார்.
பாதாள சாக்கடை பண்ணது.
இல்ல கக்கூஸ் எடுக்கிறதே நிறுத்தினாரு, கக்கூஸ் எடுக்கிறத நிறுத்தினாரு.
அதான் பாதாள சாக்கடை பைப் வழியா போற மாரி ரன் பண்ணது.
அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளே கழிவறை கட்டி இந்த கலை, அதாவது என்ன சொல்றாங்க, குழி வெட்டி கீழே இறக்குறது அந்த மாதிரி கண்டு அப்ப வந்த கட்டாயப்படுத்துனாங்க. அப்போ திறந்தவெளி கக்கூசு, திறந்தவெளி திறந்தவெளி கக்கூசே இருக்கக்கூடாது, திறந்தவெளி கக்கூசே இருக்கக்கூடாது.
பயன்படுத்தி அது
அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல கோபியில போற எங்க ஊர்ல பூரா வேகமா இதை செய்ய ஆரம்பிச்சாங்க. வேகமா,
வேகமா செஞ்சாங்க. எல்லா பக்கமும் இம்ப்ரூவ்மெண்ட்.
ஆமா, அந்த அது ஒழிக்கப்பட்டாச்சு. சரி, இப்ப நான் வர்றேன். அப்ப இந்த நூறாம் பக்கம், இந்த நூறாம் பக்கத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ, இந்த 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 ஒரு இந்த ஆணோ பெண்ணோ ஆரோக்கியத்தை விரும்புகின்ற ஆணோ பெண். இப்ப நமக்கு உயிர் தான் முக்கியம்.
ஆமா.
கடுமையான வேலை செய்யறப்ப நீங்க பேரிச்சி மலை உருண்டை சாப்பிட்டுட்டு வேலை செய்யலாம். அப்புறம் அவருக்கு கடுமையான வேலை வந்துனாரு, ஒரு பேரிச்சி மலை உருண்டை வயிறு நிறைய சாப்பிட்டுக்கணும்.
ஆமாங்க. ஒரு ஒரு நாலு, அஞ்சு சாப்பிட்டுனே தான் இருக்கிறேன் குருவே. அது மறக்காத யூஸ் பண்ணே தான் இருக்கிறேன்.
ஆமா, அது ஆ ஆ அதை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாவே அந்த உடம்பு நியூட்ரல் ஆயிரும்.
அதுதான் லெமன் டீ.
இப்ப நீங்க அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு வந்துட்டீங்க, தைராய்டு வந்து சரியாயிடுச்சு. தைராய்டு
ஆ, இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு ரிப்போர்ட் எடுக்கிறேன் குருவே. இருபத்தி ஏழாம் தேதி எடுக்கிறேன்.
ஆமா, இப்பவே தைராய்டு ரெடி ஆயிடுச்சு. அந்த துடிப்பெல்லாம் போயிடுச்சு இல்ல, துடிப்பெல்லாம் போயிடுது இல்ல.
ஆமாங்க, போயிட்டு.
அப்ப துடிப்பு போயிட்டாவே நீங்க நாலே முக்கால், அஞ்சு, அஞ்சே கால், அஞ்சு அஞ்சே கால் ஒண்ணும் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் சரி பண்ணிக்கலாம். அந்த உயிர் எப்பவுமே அப்படித்தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆஹ.
எல்லாத்துக்கும்
அது வேர்வை சுமந்தே வரும் குருவே.
அதுதான். அது வந்து இயற்கையில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் ஏறி இருக்கும், எனக்கு அஞ்சு பாயிண்ட் குறைஞ்சிருக்கும், அதெல்லாம் வேற. உங்க பிசிக்கலா கரெக்டா இருக்கிறீங்களா, மனமா கரெக்டா இருக்கிறீங்களா, சராசரி வேலை செய்ய முடியுதான்னு பார்க்கணும்.
ம்.
என்னது சராசரி வேலை செய்யறீங்களா?
சராசரி.
ஆமா, அந்த ரிப்போர்ட்ல ஏத்துக்கொள்ள, வெள்ளைக்கார ரிப்போர்ட்டு மெடிக்கல் ரிப்போர்ட் ஏத்துக்கொள்ள முடியாது. அது உலகத்தை ஏமாத்துறதுக்கு வச்சுக்கலாம்.
சரி.
எல்லாரும் ஒரே மாதிரி ரத்தம், எல்லாரும் வெவ்வேறு பழக்கமுடையவங்க, எல்லாரும் வெவ்வேறு பழக்கம், இதை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறான் அமெரிக்காரன், இங்கிலாந்துக்கு நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். சரியா? ஆக ஆஹ் இப்ப வெயிட் எவ்வளோ வெயிட் எவ்வளோ குறைஞ்சிருக்கிறீங்க? வெயிட் அதுக்கு அப்ப கடைசி இன்னும் ஒரு அரை கிலோ கால் கிலோ தான் குறையும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல குறையாதுன்னு நினைக்கிறேன்.
அ- அவ்வளவுதான் ஓடினக்குது குருவே. சேம் அந்த நான் நாற்பத்தி ஏழுல இருக்கிறேன்.
ஆ சரி சரி.
பதினேழு கிலோ குறைஞ்சிருக்கிறேன், அப்படியே இருக்கிறேன்.
ஆ அது அதுல ஏறாம பாத்துக்கணும், மறுபடியும் ஏறாம பாத்துக்கணும்.
அதே வாரத்துல ஒரு நாள் தண்ணி பயிற்சி போட்டுக்கலான்னுக்கிறேன் நெல்லிக்காயில.
ஆ அப்படி போட்டு அப்படி போட்டு கரைச்சி விட்டுறணும். அப்படி போட்டு கரைச்சி விட்டு மறுபடியும் நீங்க வந்து நீங்க இப்ப ரொம்ப தாங்க அதை பண்ணிட்டு போண்டா பஜ்ஜி வாங்கி வச்சுக்கோங்க. அதை சாப்பிட்டே சரி பண்ணிடலாம். போண்டா பஜ்ஜி வா வெங்காய போண்டா வாங்கி வச்சுக்கோங்க.
வெங்காய பாஜி சாப்பிட்டா கம்மி ஆயிடுமா? அது பண்ணிக்கலாம்
இல்ல இல்ல இல்ல, அந்த வேலை சாதாரண உணவுல இருந்து போறதுக்கு சாதாரண உணவு சாப்பிட்டீங்கன்னா சளி ஏறிடும்.
அப்படிங்களா? சரிங்க, எப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப இந்த வெங்காய போண்டா வாங்கி வச்சுட்டு அந்த வெங்காய போண்டா தின்னு தண்ணி குடிச்சிருக்கா பசி அடங்கிற, அப்ப தண்ணி குடிச்சிட்டே இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடலாம். தண்ணி இருந்துட்டு அப்புறம் அது வந்து நாளைக்கு வெளியே எடுத்துடலாம், ஒரு நாள் கழிச்சு வெளியே எடுத்துடலாம்.
சரி குரு.
அது சாப்பிட்டுட்டு பண்ணலாம். வெங்காய போண்டா சாப்பிட்டுட்டு வாழைப்பழம் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். வெங்காய வெங்காய போண்டா சாப்பிட்டுட்டு வெங்காய பஜ்ஜி, வெங்காய போண்டா, கீரை போண்டா எப்பவுமே ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கணும். ரெண்டு மூணு
வாங்கி வச்சுக்கோங்க. சரி குரு.
வாங்கி வச்சு ரெண்டு வாழைப்பழத்தை தின்னீங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டே இருந்ததுன்னா அது காலையில அந்த மலச்சிக்கல் வராம பாத்துக்கும். மலச்சிக்கல் வராம
பார்த்துக்கோ.
வாழைப்பழம் அந்த வேலையை செஞ்சிடும். வாழைப்பழமும் அந்த கீரை போண்டாவும் எண்ணெய் எல்லாம் சேர்ந்து வயிற்றுல ஒட்டாம எடையும் ஏறாது, குறைஞ்சிரும். எடையும் ஏறாது. என்னது
எடையும் ஏறாது, இது ரெண்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
மெயின்டைன் பண்ணி வள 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 முழு முழுன்னு வெளி விடியாந்துரும். புரியுதுங்களா? அப்படி ஆக இந்த இதுதான் நம்ம செய்ய வேண்டிய பரிணாம அறிவியல். ஏன்னா நம்ம வந்து உடம்பை கெடுத்துக்கிட்டு வாழ முடியும். அப்ப என்னன்னா இந்த வேலையின் காரணமாக வேலை போயிருமுங்கிறக்க உடம்பை கெடுத்துக்கிறோம். வேலை போயிருமே அப்படிங்கிறக்க உடம்பை கெடுத்துக்கிறோம்.
ஆமாங்க.
வட்டி வட்டிக்கு ஆசைப்பட்டு முதல்ல வட்டி, நானே அப்படித்தான் அந்த காலத்துல வட்டிக்கு ஆசைப்பட்டு முதல்ல தொலைச்சிருக்கேன்.
என்ன பண்றது குரு, உனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுத்துட்டு சரி பண்ணிடுவோம் குரு. அது பண்ணிக்கலாம்.
ஆமா, அது வந்து அவங்கவங்க அவங்கவங்க இந்த பயிற்சிக்கு வந்தாதான் திருந்துவாங்க.
ஆமாங்க குரு.
நம்ம ஓசில சோறு திங்கிறவனுக்குள்ள மரணடி உழுகும். அப்ப கை கால் வலி வர்றப்ப இழுத்து பிடிச்சிக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணா அவங்க நோய் வரத்தான் போகுது, அப்ப வர்றப்ப இந்த பயிற்சி கொடுத்தீங்கன்னா லொல்லு அடங்கிரும். என்னது?
ஆமாங்க குரு. அப்ப அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ஆஹ் பாரு, நான் ஆஸ்பத்திரி பாரு, நான் ஆஸ்பத்திரிக்கு போகாம இங்க போய் நான் தப்பிச்சிட்டேன்.
இது நம்மளுக்கு பண்றது எது?
ஆஸ்பத்திரி போய் குணமாகாதுங்கிறது என்னுடைய ரிப்போர்ட். என்னுடைய வாழ்க்கையே வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் நோய் குணமாகாதுங்கிற ரிப்போர்ட் காட்டுது. நீ நோயின்னு வந்துட்டா இதைத்தான் கத்துக்கணும். பத்து பைசா தரமாட்டேன்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சு போச்சு.
சரி.
சரி, அப்படியே நோய் வந்ததுன்னா ஆஸ்பத்திரி தான் போறோம். ஆஸ்பத்திரி போய் நோய் நல்லாகாதுல்ல,
ஆ.
அது யார் சான்று? நீங்க தானே சான்று. அது ரிப்போர்ட் எடுத்து என்னோட நோய் நல்லாகுற மாதிரி என்னுடைய நோய் நல்லாகல, இங்க போய் நல்லாகி போச்சு. இப்ப நீ அது மாதிரி கத்துக்கோ.
கத்து குடுக்கணும் குருவே. பார்த்து கத்துக்கணும்னா அவங்களே சாவுக்கு போறாங்கன்னா நாம சொல்லி விட்டுருங்க. விதி.
ஆஹ் அப்ப ஒரு நாள் சொல்லக்கூடாது நோய் வருது, கை வலிக்குது, கால் வலிக்குது, ஆஸ்பத்திரிக்கு போட்டுன்னு சொல்லக்கூடாது. நீங்க நீங்க யாரையுமே கேட்கல, நீங்க நல்லாயிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. யாரும் உங்களுக்கு உதவி செய்யல. அதே மாதிரி நீங்களும் யாரும் உதவி செய்ய தேவையில்லை. உங்க பிரச்சனை நீங்க தீர்த்துக்கிட்டீங்க, அவங்க பிரச்சனை அவங்கவுங்க தீர்த்துக்கணும். உங்க பிரச்சனையே
அவங்க அவங்க சேர்த்துக்கணும்.
இதுதான் அறிவியல், இதுதான் இயற்கை ரகசியம். அவங்க பிரச்சனை அவங்கவுங்க. யா எங்க தலைவலி வந்து அவங்க தாங்க தைலம் போடணும்.
நாம போட்டா அது ஏத்துக்காது.
ஆஹ் அப்ப இப்ப கரை அப்ப அதே மாதிரி தான் ஆஹ் வெங்கடாசலம் அப்படித்தான் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆமா, என்னுடைய பயிற்சி தான் என் குடும்பத்துக்கு சொல்லித் தருவேன், என்னுடைய பயிற்சி தான் மக்களுக்கு சொல்லித் தருவேன். ஏன்னா இதுதான் நல்லா ஆகுது.
ஆமாங்க.
வரலைன்னா விட்டு போட்டு போக வேண்டியதா. காலுக்காக செருப்பு கழட்டி விடு, காலுக்காக செருப்பை கழட்டி விடு. யாரும் இயற்கை சட்டப்படி இயற்கை சட்டத்தை மீறி நடந்தாங்கன்னா பனிஷ்மெண்ட்.